இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா நான் எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல விஷயம் நடக்கலைங்க ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாவது என்னோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்புடின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கப்போகுது அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து வருட கோள்களான சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பை பயிற்சி ஆகிறதுங்கிறது இயல்பு ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது முப்பது வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும் என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுத்துறப்போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்களா ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னென்னா சனி பகவான் மற்றும் ராஜேது பகவான் அதே போல் வந்து குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறாங்க சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் இருபத்தொம்போதில் கும்பத்திலேருந்து காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு டிராவல் பண்ணுறாரு இப்போ பதினொன்றாம் இடத்துல உட்காந்து கிட்டத்தட்ட வேற ஆட்டி படைத்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் காலபுருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம் விரயஸ்தானத்தில் அமரப்போகிறார் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமதுடைய சனி பகவான் கொடுக்கார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் பதினாலாம் தேதி வந்து பயிற்சியாளர் ரிஷபராசிலேருந்து மிதனராசிக்குள்ள பயிற்சியாளர் இந்த கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ராகு கேது பகவான் என்ன பண்ணுறாங்க பன்னெண்டில் இருக்க ராகு பதினொன்றுக்கு வராது ஆறில் இருக்க கேது அஞ்சுக்கு வராரு அதாவது காலபுருஷன் ராசிக்கு ஆறு அஞ்சுன்னு சொல்லியிருக்கேன் உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறும் அப்படி மாற்றங்கள் நிகழும்பொழுது ஏன்னா ஒரு ரெண்டு கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில் மா ஒரு ஏற்றமும் இருக்கும் சில நேரங்களில் இறக்கமும் இருக்கும் அப்போ மூணு கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ரெண்டு கிரகங்களும் பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் யாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் தோத்துட்டேன் என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகளே இந்த மூன்று கொடுக்க போக கிடையாது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் அதே போல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் ஸோ அப்போ பிரித்து கொடுக்க போகிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பன்னெண்டு ராசி நேர்களுக்குமே ஒரு என்ன சொல்லணும்னா அவருடைய அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம் நீ இவ்வளோ வச்சுக்கோ நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை இந்த வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம் அதே போல் வந்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் காலபுரம் ராசிக்கு பன்னெண்டு மீன ராசிக்கு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு யாரெல்லாம் சினித்துறையில் சின்னத்திரை திரை பெரிய திரை யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணுன்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்க நம்மளுடைய நேர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த ராகு பகவான் பதினொன்றில் வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்கப்போகிறார் அப்போ ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார் அதான் விஷயம் அதே போல் அரசியல்வாதிகளில் சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டப்படுவார்கள் அதுக்கடுத்தபடியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்மளுடைய பன்னெண்டு நேர்களில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்ப்போம் வாங்க நேர்மையான செயல்களுக்கு உண்மையான விசுவாசி துரோகம் பண்ணிட்டா நான் தான் உனக்கு முதல் எதிரி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அற்புதமான தன்னுடைய வீரத்தையும் விவேகத்தையும் பொக்கிஷமாக வைத்து கொண்டு செயல்படுகின்ற சிம்மராசினியர்களுக்கு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏற்படுகின்ற மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிகழுமா நிகழுமான்னு ஒரு கேள்வி கேட்டீங்க நிகழும் நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு நீங்க வைக்கீங்களா கட்டாயமா நிகழப்போகுது சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து அவருடைய பார்வையிலிருந்து நீங்க விலக போறீங்க சனி பகவான் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் ஒரு என்ன சொல்றாங்கன்னா அவர் உண்மையான செயல்பாடுகளை உணர்த்துவார் அவர் பாதிப்பை கொடுப்பாருன்னு சொல்லலாம் மேபி அதை எப்படி சொல்லலாம்னா உண்மையான செயல்பாடு கூட இருக்கவங்களுடைய உண்மையான சுய ரூபத்தை வெளிக்காட்டி கொண்டு வருவாரு ஸோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு சில செயல்பாடுகளை செஞ்சாரு சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானின் பார்வையிலிருந்து இருந்து விலக போறீங்க எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றாரு போக போறாரு அப்போ எனக்கு பாதிப்பு கிடையாதா எந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க தெரியுமா நான்லாம் எத்தனை வீடியோ பார்த்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம் அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பயம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சொல்ற வீடியோ நம்ம அப்படி கிடையாது பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்றக்காண்டி தான் எப்பவுமே நம்ம வீடியோ பதிவு போடுவோம் ஸோ இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் கட்டாயமா என்னென்ன விஷயங்கள் சொல்ல போறேன் என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறவீங்க அதே போல் குரு பகவான் உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடுகளை தரப்போறாரு லாபஸ்தானத்துல அமரப்போறாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல அமர போறாரு ராகேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா எட்டுல இருந்து ஆகி உங்களுடைய ராசிக்கு ஏழுக்கு வர போறாரு கேது பகவான் உங்கள் ராசி ரெண்டுலேருந்து இருந்து ராசிக்கு வரப்போறாரு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் மார்ச் எண்டு மே மாதம் வந்து குரு பகவானும் மே மாசம் பாதியிலே வந்து ராகு பகவான் ரெண்டு பேருமே ராகு பகவான் ரெண்டு மூன்று கிரகங்களுமே வந்து உண்மோல பயிற்சி ஆகிக்கிறாங்க இது ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு மார்ச் எண்டுக்கு அப்புறமே நீங்க எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் அப்படியே உங்களுக்கு அப்சர்வ் இருக்கான ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களுக்குள்ள நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பாதிப்பு அடைஞ்சிங்கறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன் நடந்தது அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா கட்டாயம் என்ன பண்ணலாம் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நான் சொல்ல போற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு என்னென்ன மாற்றம் வருங்கிறதையும் நீங்க ரியலாவே உணர்ந்துக்கிருவீங்க அப்படிங்காண்டி நான் உங்களுக்கு பலன்கள் சொல்றேன் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஏன்னா நான் ஜாதகம் பார்க்க நம்மகிட்ட ஆன்லைன் மூலமாக கன்சல்ட்டிங் வாங்குற அத்தனை பேருக்குமே இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வாங்கிட்டு அவங்களுடைய ஜாதக ரீதியாக கடந்த காலங்களில் என்னென்ன நடந்திருக்கும்னு சொல்லி நான் தான் சொல்லுவேன் ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு எதிர்காலத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லும்போது அவங்க ஆமான்னு ஏற்றுக்குருவாங்க ஏன்னா எப்போயுமே நம்மளுடைய மனிதனுடைய இயல்பான குணம் என்னன்னா நமக்கு நடந்த நல்ல விஷயங்களை மறக்கவே மாட்டோம் நமக்கு உதவி செஞ்சவங்களை நமக்கு நடந்த நல்ல விஷயங்களை மறக்கிறதே கிடையாது அதே போல் நமக்கு துரோகம் பண்ண நம்ம கெட்டது பண்ண நம்மளை கஷ்டப்படுத்தின அல்லது நம்ம கஷ்டப்பட்ட விஷயங்களையும் மறக்க மாட்டோம் இது ரெண்டையுமே நம்ம எப்பயுமே வந்து ஒரு ஸ்டோரேஜ் வச்சிருப்போம் அதுவும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்ட கஷ்டத்தை மட்டும் மறக்க மாட்டோம் ஆமாம் ரெண்டு வருஷமாக நான் பட்ட பாடல இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனைப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்திங்களா ஸோ அதே மாதிரி விஷயங்களில் ஒரு சில பாதிப்பு எல்லாத்தையும் சொன்னால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய பலன் போக முடியாது ஒரு சில பாதிப்புகளை மட்டும் சொல்றேன் நீங்கள் நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க சிம்ம ராசிக்காரனா சொன்னதை சொன்னமா செய்வாண்டா அப்படின்னு ஒரு சட்டையை கால தூக்கி விட்டு இருந்த உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்கான நேரமே இல்லைங்க நானும் அதுக்கான முயற்சிகள் எடுத்தும் பலவிதமான தடைகள் வந்திருக்கு சில நேரங்கள்ல காப்பாற்ற முடியலையே உங்களால சொல்லி என்னையெல்லாம் கேட்டுட்டாங்க என்னை பார்த்து ஓரமாக உட்கார்ந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த ஆள் கூட என்னை நின்று வந்து ஏற்று பார்த்து கேட்குற அளவுக்கு எனக்கு ஒரு மனசுக்குள்ள வருத்தத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும் என் குடும்பத்துல வந்து பொருளாதார தடை இல்லவே இல்லைன்னு நினைச்சுக்கி இருந்தேன் பொருளாதாரத்தை தடை வந்துருச்சு இப்ப பொருளாதாரம் வந்து வர வெட்டனா செலவு பத்துனாங்க மாதிரிலாம் எல்லாம் எனக்கு வாழ்க்கை கடந்த காலங்களில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும் ஸோ அதே போல் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அம்மாவுக்கு நான் ரொம்ப பிடிச்ச பிள்ளை எங்க அம்மா தான் என்னை ரொம்ப புரிஞ்சிக்கிடுவாங்க ஆனா எங்க அம்மாவே என்னை புரிஞ்சுக்கிறல்ல என் தாயின் பாசத்தை நான் புரிஞ்சுக்கல அல்லது என்னுடைய தாய் என்னை புரிஞ்சுக்கல சொல்லி கூட வருத்தப்பட்டிருக்கலாம் அல்லது அம்மாக்காண்டி ஆஸ்பத்திரி செலவு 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 நான் நிறைய செலவிச்சிட்டேன் போகாத இடம் கிடையாது பாக்காத ஆஸ்பத்திரி கிடையாது ஸோ இதுல எனக்கு நிறைய பாதிப்பு இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லவும் வாய்ப்பு இருக்கு அதே போல வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருந்துச்சுங்க வண்டி வாகனங்கள் வாங்கினதுனால பிரச்சனைகளை சந்திச்சேன் கூட கடந்த காலங்களில் நடந்திருக்கும் அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வேலையே கிடைக்கல இருந்த வேலையும் போயிடுச்சு அப்படின்னு கூட நீங்க சொல்ல வாய்ப்பு இருக்கும் செஞ்ச வேலையை விட்டுட்டேன் செஞ்ச தொழிலை விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துருச்சு இல்லை புதுசாக ஒரு தொழில் பண்ணி அதில் நான் புராகத்தில் லாக் ஆகிட்டேன் அப்படின்னு கூட நம்மளுடைய சிம்மராசினியர்களுக்கு கடந்த காலங்களில் நடந்திருக்கலாம் இது எல்லாமே போன காலங்கள் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் கிரகங்களால் ஏற்பட்ட உங்களுக்கு பாதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்கள் பயிற்சிகள் மூலமாக உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுதுங்கிறத சொல்றேன் ஸோ கடந்த காலங்களில் நம்ம சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்துச்சுங்கிறத கீழே கமாண்ட்ஸ்ல கொடுங்க ஸோ நீங்க கமாண்ட்ஸ்ல கொடுக்க கொடுக்க தான் நிறைய கருத்துக்கள் வரும் ஸோ மனசு உள்ளதை ஓப்பனாக சொல்லுங்க அது என்னென்னு சொல்லுங்க தப்பு கிடையாது எதுக்குன்னா இந்த கிரக ரீதியான பயிற்சிகள் பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்க லைஃப்ல கண்டிப்பா ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுத்துருக்கோம் உங்க சுய ஜாதகம் வலிமையா இருந்தா இந்த தாக்கம் உங்களுக்கு உணவு பூர்வமா அதிகமா புரிஞ்சுக்கிற முடியாது கிரகங்களுடைய தசா புத்தி அமைப்பு கொஞ்சம் சாதகம்லாம் வந்தா ஆமாங்க அது தாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீ கட்டாயமா கமான்ஸ்ல கொடுப்பீங்க ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நோக்கி பயணிக்கும் உங்களுக்கு ஒரு நேர்மையான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் சொன்ன சொன்ன சொல்ல காப்பாற்றுற சிம்மராசி இந்த இந்தவட்டம் நீ கால அலையலாம் கட்டாயமா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு உங்க குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன சிக்கல்கள் புரியதல் இல்லாத எல்லாம் கட்டாயமா விலகி குடும்பத்தில் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க மீது அன்பு செலுத்துவது உங்க குடும்பத்துக்காக நீங்க முழுமையாக இருக்கீங்க அவங்க உணரக்கூடிய வாய்ப்பு எல்லாம் கொடுக்கின்றன அதே போல புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் எடுத்து அதுல பல விதமான சிக்கல்கள் ஒரு கஷ்டமான சூழ்நிலையை சந்திச்சு வந்த உங்களுக்கு கட்டாயமா அந்தோட்டம் அந்த தொழிலில் உள்ள தடைகள் விலக போது புதிய தொழில் தொடங்குவீங்க புதிய தொழில்கள் மூலமாக அடுத்த கட்ட பொருளாதார ரீதியான சூழ்நிலையில மகிழ்ச்சியை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் வண்டி வாங்க ஆசைப்படே இருக்கும் ஆசைகளாகவே இருக்கு வண்டி வாகனம் வாங்க முடியல கவலைப்பட்டீங்கன்னா இந்த வட்டம் கட்டாயமா வண்டி வாகனங்கள் வாங்க உங்களுக்கு அற்புதமான காலகட்டங்கள் உறுதியா புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய வண்டி தான் வாங்குவீங்க பழைய வண்டி வாங்காதீங்க சரியா ஒரு பழைய வண்டி செகண்ட் வாங்கி ஓட்டிடுவோம் மட்டும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கார்கள் நினைக்க வேண்டாம் உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு புதிய வண்டி வாங்கி ஓட்டுறதுக்கான அமைப்புகளை கிரகங்கள் பாக்கியத்துக்குரிய எதிர்பார்க்கலாம் குழந்தை பாக்கியம் கட்டாயமா கிடைக்கும் குழந்தை பாக்கியம் ஒரு சிறப்பான தன்மை இருக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மார்ச் டு மே வரையும் குழந்தைகள் விஷயங்கள கொஞ்சம் கவனமா இருங்க மேக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஓகேவா சோ இல்ல உங்க குழந்தை இருக்காங்க அப்படின்னாலுமே குழந்தைகளால மகிழ்ச்சி கிடைக்கும் மே மாசத்துக்கு மேல கட்டாயமா அதிகமாக கிடைக்கும் மே மாதம் வரை என்னென்னா உங்கள் குழந்தைகள் மேலே ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும் யார் கூட பேசுகிறாங்க யார் கூட பழகுறாங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு கிடையாது வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி இந்த வருஷத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு திருமண விஷயங்களில் முயற்சிகள் எடுத்து முயற்சிகளில் முயற்சிகளாவே இருக்கு அப்படின்னு வருத்தப்படுற சிம்மராசினியர்களாக நீங்க இருந்தீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கேற்ற ஒரு வரனை நீங்கள் அமைத்து அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையை நீங்கள் நகர்த்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் இந்த வட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கு எந்த அளவுக்கு ஒரு முப்பது சதவீதத்தை வச்சு வாழ்க்கையை நகர்த்தின உங்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் மகிழ்ச்சி கிடைக்கினா அதுவே போதும்ல நம்ம ஒரு சிறப்பான வருடம் தான் நம்ம நம்ப போகிறோம் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிம்ம ராசி பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் இந்த கோச்சார கிரகங்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்த உங்களுக்கு உணர்ந்தது என்ன விஷயம்னா புதிய நபர்கள் அதாவது அறிமுகமாகாத நபர்கள் யாராச்சும் உங்ககிட்ட வந்து பேசுறாங்கன்னா கட்டாயமா அவாய்ட் பண்ணிடணும் ஏற்கனவே தெரியாதுப்பா அது யாருன்னே தெரியாது இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா முன்னால எப்படி ஒரு உறவு வரும் ஒரு நட்பு எப்படி வரும் ஒன்னு நம்ம எங்கேயாவது ஒரு கம்மலை ஒர்க் பண்ணுவோம் இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்துல உள்ளவங்களா இருப்பாங்க அல்லது ஒரு திருமணம் முடிச்சு அந்த உறவுகள் மூலமாக நம்மளுக்கு ஒரு புதிய உறவு வரும் காலேஜ் படிக்கும் போது உறவு வரும் ஆனால் இப்ப அப்படிலாம் கிடையாது உறவு எப்படி வருதுன்னே தெரியாது ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமு ட்விட்டரு டட்டரு மட்டருன்னு சொல்லி நம்ம சமூக வலைதளங்களில் உறவுகளுக்கு அளவு இல்லைங்கிற மாதிரி புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ் ரிகூஸ்ட் கொடுத்து வந்துக்கிருக்காங்க ஸோ அப்படி தேவையில்லாமல் உங்களுக்கு ஃப்ரெண்ட் யூக்யூஸ்ட் யார் கொடுத்தாலும் அவாய்ட் பண்ணிடுங்க அது பெண்ணாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணுங்க ஆணாக இருந்தாலும் உறுதியாக சிம்மராசி பெண்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு முன்னெச்சரிக்கைன்னு சொல்லுவேன் ஸோ இப்போ அதுக்கெல்லாம் ஒரு ஆப்லாம் கொண்டு வந்துட்டாங்க பார்த்தோம்னா விளம்பரம் வருது உங்களை கவலையா நீங்க வருத்தப்படுறீங்களா கவலைப்படாதீங்க உங்களுக்கு மனசு விட்டு பேசுறதுக்கு எங்க ஆப்பில் வந்து பேசுங்க அப்படிங்க அப்படி இப்படி போய் பேசி மாட்டிக்கிறாதீங்க சரியா நம்ம எந்த ஆப்பையும் குறை சொல்லவில்லை நமக்கு தேவையான பாதுகாப்பை என்ன பண்ணணும் நம்ம உருவாக்கிக்கணும் நமக்கு பிடிச்சமான விஷயங்களை நமக்கு நம்ம மனசு விட்டு பேச விட்டு பேச வேண்டிய விஷயங்களை கூட இருக்கவங்கள்கிட்ட பேசுங்க உங்களுடைய பெத்த தாய் தகப்பென்றை பேசுங்க உங்களை உண்மையாக நம்பி இருக்க உங்களுடைய உங்களுடைய அண்ணன் தம்பி கிட்ட பேசுங்க அப்புறம் உங்களுடைய சகோதரி கிட்ட பேசுங்க ஸோ இந்த காலகட்டங்கள் தான் அப்படித்தான் ஆகணும் அதை விட்டுட்டு மனசு விட்டு பேசுறங்களையும் கண்ணுக்கு தெரியாத ஒரு நபர்கிட்ட பேசிட்டீங்கன்னா கட்டாயமா சில சிக்கல்களையும் சில மன வருத்தங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்றேன் ஸோ வாய்ப்பை வேணுமா வேண்டாமல் நீங்க தான் முடிவெடுக்க போறீங்க அதே போல் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில் உள்ள ஆண்கள் இது வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொருந்த விஷயம்தான் இருந்தாலும் ஆண்களுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்கார்ந்த கொண்டும் உங்களை விட வயது குறைந்த உங்கள் கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி அல்லது உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி மரியாதை இல்லாமல் நடத்தாதீங்க நடத்துனீங்கன்னா சனிபோகம் என்ன பண்ணுவார்னா அதற்கான தக்க தண்டனையை கொடுத்துடுவாரு ஸோ இதெல்லாம் கரெக்டாக மரியாதை அன்பு இந்த ரெண்டையும் உங்கள் கூட இருக்க உங்களுக்கு நீங்க காட்டினீங்கன்னா சிம்மராசினியர்களுக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவானும் பாதிப்பு கொடுக்க மாட்டாரு ஏழாம் இடத்துல வரப்போகிற ராகு பகவானும் பாதிப்பு கொடுக்க மாட்டாரு அதிகமான ஒரு சிறப்பான தன்மைகளை உறுதியாக இந்த மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு அள்ளி வழங்க போகுது இந்த எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கும் சனி பகவானுடைய பாதிப்பு தன்மையிலிருந்து நீங்கள் விலகுவதற்கான ஒரு வாய்ப்பு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருகில் இருக்கும் அல்லது உங்க வீட்டு பக்கத்துல இருந்தாலும் சரி இல்ல உங்க ஊர்ல இருந்தாலும் சரி ஏதோ ஒரு ஒரு கோவில் இருக்கும்ல என்ன கோவில்னா சிவன் கோவில் எடுத்துக்கோங்க சிவன் கோவில் உள்ள கால போய் மனசார வழிபாடு செய்யும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயில உள்ள காலபைரவை சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்வது மூலமாக மனசுல நினைக்கிற விஷயங்கள் நல்லபடியா நடக்கும் ஜென்மத்தில் அதாவது உங்கள் ஜென்ம ராசியில் வரப்போகின்ற கேதுபோவனால் ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்தும் நீங்கள் மீண்டு கொள்வீங்க சனி பவானுடைய பாதிப்புல இருந்தும் சில பாதிப்புன்னு வரும்ல ஒரு கிரகம்னா எண்பது சதவீதம் நம்ம நன்மையை கொடுத்தா இருபது சதவீதமாக பாதிப்பு கொடுக்கும்ல ஸோ அந்த பாதிப்பு தன்மையிலிருந்து உங்களை மீளுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக வழிபாடு இருக்கும் என கூறிக்கொள்கிறேன்